இங்க தங்கமயிலோட வாழ்க்கையில மாணிக்கமும் பாக்கியமும் குறுக்கிட்டுட்டே இருக்கிறது பார்க்கவே ரொம்ப எரிச்சலா இருக்குன்னு நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. இங்க ஒரு பக்கம் செந்தில் நம்ம தனி குடுத்தனம் போயிடலாம், அந்த கோட்ரஸுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கேட்டுட்டே இருக்காரு. ஆனா மீனா என்னடானா இதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. நம்ம எதுக்குங்க கோட்ரஸுக்கு போனோம், இவ்வளவு நல்ல வீடு இருக்கும்போது இங்க எல்லாருமே இருக்கும்போது இவங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம அவசியமா அங்க போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி மீனா அதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. இங்க மீனா இந்த வீட்டு பிள்ளையா இல்ல செந்தில் இந்த வீட்டு பிள்ளையானே தெரியல. செந்தில் போலாம் போலான்னு துடிச்சிட்டு இருக்காரு. ஆனா மீனா என்னடானா போவே வேண்டாம், நம்ம இந்த வீட்டுல தான் இருக்கணும், எல்லாரோடையும் சேர்ந்துதான் இருக்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. செந்தில் இடத்துல இருந்து பார்த்தா கொஞ்சம் நியாயமா தான் படுது. ஏன்னா ரொம்ப நாளா அடைச்சு வச்சிருந்த பறவைய திடீர்னு சுதந்திரமா பறக்க விட்டா அது சந்தோஷமா பறக்க தானே செய்யும். அது மாதிரிதான் செந்திலும் ரொம்ப நாளா கடை கடைன்னு அவங்க அப்பா கிட்டே வேலை பார்த்து எந்த ஒரு சுதந்திரமே இல்லாம இருந்தாரு. கையில அவருக்குன்னு காசு எதுவும் கிடையாது. அவர்னால எதையுமே சுயமா செலவும் பண்ண முடியாது, தன்னோட மனைவிக்கு பிடிச்சதை வாங்கியும் கொடுக்க முடியாது. அப்படி இருந்தவரு இப்ப கையில காசு வந்தோடனே கொஞ்சம் சுதந்திரம் எதிர்பார்க்க தானே செய்வாரு. அதனால செந்தில் இடத்துல இருந்து பார்த்தா இதெல்லாம் தப்பு மாதிரியே தெரியல. சரவணன் கதிரெல்லாம் கம்பேர் பண்ணும் போது செந்தில் கொஞ்சம் பாவம் தான். கடை விட்டா வீடு, வீடு விட்டா கடன் தான் இருந்தாரு. மத்தபடி அவருன்னு எங்கேயும் சுதந்திரமா ஒரு என்ஜாய்மெண்ட் கூட பண்ணதே இல்ல. அதனால கொஞ்ச நாளைக்கு செந்தில் இப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பாரு. அதே சமயம் இன்னொரு பக்கம் இங்க தங்கமயிலோட அப்பா வேற பாண்டியன் கிட்டே வேலை கேட்டு வரவும் இதை தெரிஞ்சுக்கிட்ட சரவணன் இருந்துட்டு நேரா தங்கமயில் கிட்ட வந்து, உங்க குடும்பம் ஏமாத்தினதெல்லாம் பத்தாதா, அது என்ன உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட வேலை கேட்டு வந்திருக்காரு, என்ன எங்க கடையை ஏமாத்தி அதை அபகரிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் எங்க கிட்ட நடக்காது அப்படின்னு இங்க சரவணன் ரொம்பவுமே கோவமா பேச, கோவமா பேசினது மட்டும் இல்லாம தங்கமயில் கிட்ட உங்க அப்பா நாளைக்கு வேலைக்கு வரவே கூடாது, அவர் முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல, இதுல தினம் தினம் அவர் முகத்துல முழிச்சிட்டு இருக்க சொல்றியா, ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பாட்ட சொல்லி வேலைக்கு வர வேணாம்னு சொல்லு, இல்லாட்டி அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு இங்க சரவணன் வேற ரொம்பவுமே கோவமா சொல்லிடுறாரு. இதனால தங்கமயில் நேரா வீட்டுல போய் இந்த விஷயத்த சொல்லலாம்னு போனா அதுக்கு தக்க நாங்க கடங்காரங்கெல்லாம் வெளியே நின்னுட்டு இந்த மாசத்துக்குள்ள காசு எடுத்து வைக்கல, நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அங்க அப்படி சொல்லிட்டு இருக்க தங்கமயில் வீட்டுல நடந்த விஷயத்தையும் சரவணன் இப்படி சொன்னதையும் வந்து சொன்னது மட்டும் இல்லாம அப்பாவை இனிமே வேலைக்கு வர வேணாம்னு சொல்லுமா, வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போக சொல்லுமா அப்படின்னு இங்க தங்கமயில் சரவணன் சொன்னதை சொன்னது மட்டும் இல்லாம மாணிக்கத்தை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா பாக்கியம் இருந்துட்டு உங்க வீட்டுக்காரர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது மயிலு, இங்க வீட்டுல இருக்க கஷ்டம் அவருக்கு தெரியுமா, பாத்தியில காலங்காத்தாலே வந்து கடங்காரங்க எப்படி நின்னுட்டு இருக்காங்கன்னு, இந்த மாசம் குடுக்கலன்னு வையே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் நிக்கணும், உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது மயிலு, உங்க அப்பா கண்டிப்பா இன்னைக்கு வேலைக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாவம் மயிலு என்னதான் பண்ணுவாங்க, அங்கிட்டு இருந்து சரவணன் இப்படி மிரட்டிட்டு இருக்காரு. இங்கிட்டு இவங்க என்னடானா சின்ன பிள்ளை மாதிரி ஏன் குடும்ப கஷ்டம் அதனாலதான் வேலைக்கு வர்றாரு அப்படின்னு பாக்கியம் பேசிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டு தங்கமயில் என்ன பண்றதுனே தெரியாம இருக்கிறது பார்க்கவே ரொம்ப பாவமா தான் இருக்கு. ஏன் மாணிக்கத்துக்கு வேற எங்கிட்டு வேலைக்கா போக முடியாது, மகளை கட்டி கொடுத்த இடத்துலயே வந்து வேலை பார்க்க வருவாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே அவங்களுக்கு தெரியலையான்ற மாதிரி தான் இருக்கு. தினம் தினம் வந்து வீட்டு முன்னாடி கடன் கேட்டு நிக்கிறவங்கள்ட்ட பதில் சொல்லி சொல்லி அசிங்கம்னா என்னன்னே தெரியாம போச்சு போல.
அதனாலதான் ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப தேவையில்லாம வேலை கேட்டு வர்றது மட்டும் இல்லாம சரவணன் கிட்ட அசிங்கப்பட்டும் நிக்கதான் போறாங்க. இதனால தங்கமயில் வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். அதனால பாக்கியமும் மாணிக்கமும் கொஞ்சமாச்சும் தங்கமயிலோட வாழ்க்கையில தலையிடாம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாங்கனாலே போதும், தங்கமயிலோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும்னு நீங்களும் நினைச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.